நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கைக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க இந்தியா சொன்ன ஒரு குட் நியூஸ்ல இப்ப இலங்கை வந்து இப்ப செம்ம குசியில இருக்காங்க, கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை விட இந்தியாவுடைய கடற்படை கப்பல் வந்து அவசர அவசரமாக இலங்கைக்குள்ள நுழைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இதை பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா, நீ உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நேரத்துல பாகிஸ்தான் ஒரு வேலையை செஞ்சிருக்கு. கடும் கோபத்துல இப்போ பாகிஸ்தான் மேல அந்த நாடு இருக்காங்க. அப்படி என்ன பாகிஸ்தான் செஞ்சிருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை அப்படியே செதில் செதிலா காலி செஞ்சிருக்காங்க இந்தியா. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா தடை அதை உடை அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன மாதிரியான தடையை போட்டாலும் அதுக்கெல்லாம் நாங்க அசர மாட்டோம் அப்படின்னு இந்தியா வந்து ஒரு ஸ்மார்ட்டான மூவ் எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோக்களை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும் நண்பர்கள் ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்காவுடன் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா போன்ல பேசியிருக்காங்க. அப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிட்வா புயலால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் இலங்கைக்கு இந்தியா வந்து கண்டிப்பா உதவும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது, நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் உறுதியளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக மேலும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எக்ஸ் பக்கத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்காவுடன் நான் பேசினேன். டிட்வா புயல் காரணமாக பரவலாக ஏற்பட்ட பேரழிவுக்காகவும் துயர்மிக்க உயிரிழப்புகளுக்காகவும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் நான் தெரிவித்தேன். இந்த கடினமான நேரத்துல மிகவும் நம்பகமான நண்பனாக இந்தியா இலங்கை கூட அந்த நாட்டு மக்களுடன் உறுதுணையாக நிற்கிறது. தற்போது முன்னெடுக்கப்படும் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் நிவாரண மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய உதவிகளையும் இந்தியா தொடர்ந்து வழங்கும். அதே வேளையில இலங்கை முன்னெடுக்கும் மீட்சி நடவடிக்கைகளுக்கு இந்தியா துணை நிற்கும் அப்படின்னும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வங்கக்கடல்ல உருவான டிட்வா புயல் இலங்கை வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு மோசமான பேரிடராக மாறியிருக்கு. அந்த நாட்டுடைய பெரும் பகுதியை சூறையாடிய இந்த புயலுடைய கோர தாண்டவம் மிகப்பெரிய உயிர் சேதத்தையும் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தி மக்களை வந்து மீளா துயரத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டிட்வா புயல்னால இலங்கையில வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக அந்த நாட்டுல உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 400-500 பேர் வந்து காணல அப்படிங்கிறதுனால இந்த பலி எண்ணிக்கை வந்து மேலும் உயரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் 1275 முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் கரண்ட், வாட்டரு, போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் பல துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் இந்த பாதிப்பை பேரிடர் அவசர நிலையாக இலங்கை அரசு அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம உலக நாடுகளுடைய உதவியையும் கோரினாங்க. அந்த வகையில தான் ஹெலிகாப்டர் INS Vikrant மற்றும் INS Udayagiri கப்பல்களை மீட்பு பணிகளுக்காக இந்தியா அனுப்பியிருக்காங்க. நிவாரணப் பொருட்களும் இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. தேசிய பேரிடர் மீட்பு படையினரையும் இலங்கைக்கு வந்து இந்தியா வந்து அனுப்பியிருக்காங்க. அங்கு மீட்பு பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. மேலும் இந்த புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவி செய்யறதுக்காக நிவாரணப் பொருட்களுடன் நம்முடைய இந்திய கடற்படை கப்பல் INS Sukanya Trincomalee துறைமுகத்துக்கு போயிருக்கு.
மேலும் ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் வாயிலாக நம்முடைய விமானப்படைக்கு சொந்தமான 2 விமானங்கள்ல தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் கிட்டத்தட்ட 80 பேர் மற்றும் 21 டன் அத்தியாவசிய பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு விமானத்துல மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. தற்போது நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படை கப்பல் INS Sukanya Trincomalee துறைமுகத்துக்கு போயிருக்கு. இந்த புகைப்படங்களை சமூக வலைதளத்துல நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. இதை தவிர கடற்படைக்கு சொந்தமான INS Vikrant கப்பலிலிருந்து 2 ஹெலிகாப்டர்கள் அங்கு மீட்பு நடவடிக்கையில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இப்படி இந்தியா வந்து இலங்கைக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையில அங்க இருக்கும் மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. ஆனா இந்த சமயத்துல கூட பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்குன்னா தன்னுடைய புத்தியை காமிச்சிருக்கு. இலங்கைக்கு முதல் முதல்ல உதவி செஞ்சது யாரு அப்படின்னா இந்தியா தான். இந்தியாவுடைய உதவியை தொடர்ந்து சீனா, பாகிஸ்தானும் உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் நிவாரணப் பொருட்களை விமானத்துல அனுப்பி வச்சிருக்கு. மருந்து பொருட்கள், உணவுப் பொட்டலங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அனுப்புச்சு. அதை வாங்கி பார்த்த இலங்கை அதிகாரிகள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு காலாவதியான தேதியை கொண்ட பல பொட்டலங்களும் இருந்திருக்கு. அவசர கால தேவைக்காக அனுப்பிய பல பொருட்கள் பயன்படுத்த முடியாதவையாகவும் காலாவதியாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து இலங்கையுடைய பேரிடர் நிர்வாகம் மற்றும் வெளிவிவகாரத்துறையினர் தீவிர கவனத்துல கொண்டிருக்காங்க. பாகிஸ்தானிடம் தூதரக அளவிலையும் வேற வழிகளையும் தன்னுடைய அதிருப்தியை வந்து இலங்கை வந்து தெரியப்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இயற்கை பேரிடர்னால லட்சக்கணக்கான மக்கள் வந்து இலங்கையில பெரும் துயரத்துல இருந்துட்டு வரும் வேளையில பாகிஸ்தான் அனுப்பிய நிவாரணப் பொருட்கள் வந்து எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அவங்க வந்து புலம்பியிருக்காங்க. அதனால ஐயா சாமி, நீ உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, எக்ஸ்பைரி ஆனதை நீ அனுப்பி மீண்டும் உயிரோட இருக்கிற மக்களை இப்படி சாகடிச்சிடாத அப்படிங்கிற ரீதியில பலரும் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. ஒரு உதவி செய்ய போறோம் இல்லை ஒன்று வாங்கி கொடுக்க போறோம் அப்படின்னா அது நல்லதா இருக்கா, அதுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு உதவி செஞ்சா நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த உதவியை செய்யாம இருந்துட்டா கூட அவங்களுக்கு வேற வழியில வந்து கிடைச்சிரும் உதவி. ஆனா இப்படி உதவி செஞ்சு அவங்களுக்கு உபத்திரம் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோளாக இருக்கு. வாங்க நண்பர்களே, இதை தொடர்ந்து பாகிஸ்தானை அப்படியே செதில் செதிலா செதுக்கி காலி பண்ணியிருக்காங்க இந்தியா. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே நல்ல உறவு இருந்துட்டு வருது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் சமயத்திலையும் கூட ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் தான் நமக்கு பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. இதன் காரணமாக தான் இந்த வாரம் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வரும் பொழுது முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு வந்து உலகின் பல்வேறு நாடுகள் கூட நல்ல உறவு இருக்கு. இந்த உறவுகள் வந்து பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து மேம்பட்டே வந்திருக்கு. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடனான இந்தியாவுடைய உறவு ரொம்பவுமே முக்கியமானது. இரு தரப்புக்கும் இடையே நீண்ட காலமாகவே இந்த நட்பு இருக்கு. அமெரிக்காவுக்கு முன்பே கூட ரஷ்யா தான் இந்தியாவுக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்திருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியா வர்றாரு. வருகிற டிசம்பர் 4, 5 தேதிகளில் இந்தியா வர்றாரு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நட்புல இது முக்கிய மைல்கல்லாக இருக்கும். மேலும் இந்தியா வந்து தன்னுடைய வான் பாதுகாப்பை மேம்படுத்த அயன்டோம் பாணியில ஒரு வலுவான பாதுகாப்பு அமைக்க உருவாக்க முயலும் நிலையில அதிலேயும் ஒரு முக்கிய ஒப்பந்தம் ஏற்படலாம். சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல கூட ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு அமைப்புகள், போர் விமானங்கள் அப்படின்னு பலவும் இந்தியாவுடைய வெற்றிக்கு ரஷ்யாவுடைய தொழில்நுட்பம் தான் முக்கிய பங்காற்றுச்சு.
S-400 பாதுகாப்பு அமைப்பு, பிரம்மோஸ் ஏவுகணை, சுகோய் விமானங்கள் அப்படின்னு லிஸ்ட் வந்து பெருசா போயிட்டே இருக்கும். இந்த நிலையில தான் இது தொடர்பாக விஞ்ஞானியும் நிதி ஆயோக் உறுப்பினருமான டாக்டர் VK Saraswat அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பல காலமாகவே பாதுகாப்பு ஒத்துழைப்பு இருக்கு. 1970களில் முதன் முதல்ல ரஷ்யா சாம்-2 ஏவுகணைகளை இந்திய விமானப்படைக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா MiG-21, MiG-23, MiG-27, MiG-29, MiG-25 போர் விமானங்கள், T-90 டேங்கிகள், துப்பாக்கிகள் அப்படின்னு பலவற்றை நாம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறோம். ஆரம்பத்துல வெறுமன ஆயுதங்களை வாங்கி விற்பது அப்படிங்கிறதுல இருந்து பிறகு பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கொள்வது வரைக்கும் இந்த உறவு வளர்ந்திருக்கு. கடந்த 30 ஆண்டுகள்ல இந்த உறவு மிக வேகமாக முன்னேறி இருக்கு. இரண்டு நாடுகளும் இணைந்தும் கூட பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. பிரம்மோஸ் ஏவுகணை கூட இது போன்று கூட்டு முயற்சியில உருவாக்கப்பட்டதுதான். இதன் காரணமாக தான் பிரம்மபுத்திரா மற்றும் மாஸ்கோ நதிகளுடைய பெயர்களை சேர்த்து அதற்கு பிரம்மோஸ் அப்படின்னு பெயரிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல கூட பிரம்மோஸ் நமக்கு பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. ஒளியை விட வேகமாக செல்லும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பாகிஸ்தானை கதறவிட்டது அப்படிங்கிறதா உண்மை. அதே போல ரஷ்யாவுடைய S-400 பாதுகாப்பு அமைப்பும் நமக்கு பெரிய அளவுல உதவுச்சு. பாகிஸ்தான் அனுப்பிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வழியிலேயே S-400 வந்து அழிச்சாங்க. இந்தியர்களை பாதுகாப்பாக வைத்திருக்க இது பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. இதன் காரணமாக தான் கூடுதல் S-400 பாதுகாப்பு அமைப்புகளையும் கூட இந்தியா வாங்குறதுக்கு திட்டமிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்தியாவுடைய விமானப்படையின் முக்கிய தூணாக சுகோய் போர் விமானங்கள் இருக்கு. ரஷ்யாவுடைய உரிமத்தின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இது முக்கிய தாக்குதல்களை நடத்த உதவுச்சு. இப்படித்தான் பாகிஸ்தானை காலி செய்ய எல்லா வகையிலையும் நமக்கு ரஷ்யாவுடைய தொழில்நுட்பம் வந்து உதவுச்சு. இப்படி ஆபரேஷன் சிந்தூர்ல மட்டுமல்ல, கடந்த காலங்கள்ல பல முறையும் இக்கட்டான நேரத்துல இந்தியாவுக்கு கை கொடுக்க ரஷ்யா தவறுனதே இல்லை. அதனால ஒவ்வொரு முறையும் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதாவது மோதல் வந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தானை காலி செய்யறதுக்கு இந்தியாவுக்கு பின்னால இருந்து கை கொடுத்ததே ரஷ்யா தான் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால பாகிஸ்தான் அப்படியே செதில் செதிலாக காலி பண்ணதுல இந்தியாவுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதுல கண்டிப்பா ரஷ்யாவுடைய பங்கு இருக்கும் அப்படின்னு அவர் மீண்டும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய கடுமையான கட்டுப்பாடுகள் தடைகளுக்கு மத்தியில இந்தியன் ஆயில் கார்பரேஷன் மற்றும் பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் ஆகியவை ஜனவரி மாதத்திற்கான ரஷ்ய கச்சா எண்ணெயை தள்ளுபடி விலையில வந்து வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி இந்தியர்களுக்கு மட்டுமில்லாம அமெரிக்காவுக்கும் பெரும் அதிர்ச்சி அளிக்கும் விஷயமாக அமைஞ்சிருக்கு. ரஷ்யாவுடைய மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகாயில், கேஸ்ப்ரோம் நெஃப்ட் ஆகியவை அமெரிக்காவால் வர்த்தகம் செய்ய தடை செய்யப்பட்டிருக்கு. இதனால ரஷ்ய கச்சா எண்ணெய் தொடர்பான வர்த்தகத்துல இந்திய வங்கிகளும் இந்திய ரிஃபைனர்களும் கூடுதல் கவனம் செலுத்தி வர்த்தகத்தை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. ரஷ்யாவுடைய 4 பெரிய எண்ணெய் நிறுவனங்களும் தடை செய்யப்பட்டு இருக்கிறதுனால ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய் இறக்குமதி குறையிறக்கு வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா இதுவரைக்கும் இந்தியாவின் டாப் கச்சா எண்ணெய் சப்ளையராக இருந்துட்டு வரும் வேளையில இந்த தடையால இப்போது சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள் மீண்டும் முதலிடத்தை பெறலாம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்தியா தன்னுடைய கச்சா எண்ணெய் இறக்குமதி செலவுகளை குறைப்பதில் உறுதியாக இருக்கும் காரணத்தினால அமெரிக்காவுடன் எரிவாயு தொடர்பான ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள வேளையில ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான மாற்று வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க இந்தியா. அதாவது அமெரிக்கா தடை செய்யப்படாத ரஷ்ய நிறுவனங்கள் கூடயும் புதிய வணிக நிறுவனங்கள் மூலமும் இந்தியா ஜனவரி மாதத்துக்கான ரஷ்ய கச்சா எண்ணெய் பேரல்களை வாங்கியிருக்காங்க. இவை ஃப்ரண்ட் விலையை விட ஒரு பேரலுக்கு $5 தள்ளுபடியில கிடைச்சிருக்கு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி $3 தள்ளுபடி மட்டும்தான் இருந்துச்சு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த தள்ளுபடி மற்றும் ஏற்றுமதி செலவுகளை கழித்தால் ரஷ்யா விற்பனை செய்யும் ஒரு பேரல் கச்சா எண்ணெய்க்கு $40-45 வருமானம் கிடைக்கும். இதுக்கான பணம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடைய திர்கா மற்றும் அமெரிக்க டாலர்ல செலுத்தப்படுது அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்தியன் ஆயில் நிறுவனம் கடந்த சில வாரங்களாக தடை செய்யப்படாத ரஷ்ய எண்ணெயை வாங்கி வர்றாங்க. டிசம்பர் இறக்குமதிகளையும் பெற்றிருக்காங்க. ஆனா BPCL ரஷ்ய கச்சா எண்ணெயை டிசம்பர் மாதம் வாங்கல. இந்த வர்த்தக மாடல் வெற்றியடைந்தால் தொடர்ந்து இந்தியா ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்குவாங்க. ட்ரம்ப்புடைய நிர்வாகம் இந்தியாவுடைய ரஷ்ய வர்த்தகத்தை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு வரும் வேளையில கச்சா எண்ணெய் இறக்குமதி இதுல முக்கிய சிக்கலாக இருக்கு. ஆனாலும் என்னெல்லாம் வழி இருக்கோ ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில என்னெல்லாம் வாங்க முடியுமோ, எப்படியெல்லாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் இந்தியா வந்து சாமர்த்தியமாக செஞ்சு வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னே தான் சொல்லணும். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.